Kuttyma Tamil T V நேயர்களுக்கு வணக்கம். நான் தான் உங்க manikandan. தொடர்ந்து kuttyma tamil tv சேனலுக்கு நீங்க நல்ல ஆதரவு கொடுத்துக்கிட்டு இருக்கீங்க. அதுக்கு இந்த நேரத்துல வந்து ஒரு மிகப்பெரிய நன்றியை தெரிவிச்சுக்கிறேன். இன்னைக்கு kuttyma tamil tv சேனல்ல பார்க்க போற விஷயம் என்னன்னு கேட்டீங்கன்னா, தங்கம் விலை இன்னும் குறையுமா அல்லது வரும் வாரங்களில் அதிகரிக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கா இல்லையா, அதை பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி kuttyma tamil tv சேனலை இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்துனாதான் நாங்க வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டையும் kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லி, இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களையும் இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க, லைக் பண்ண வைங்க, கமெண்ட் பண்ண வைங்க, ஷேர் பண்ண வைங்க. இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி நானூத்தி இருபது ரூபா. வெள்ளி ஒரு கிராம் வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தோரு ரூபா. நான் நேற்று சொன்ன மாதிரியே வந்து பாத்தீங்கன்னா விலை கொஞ்சம் அதிகரிச்சிருக்கு. நேற்று வந்து பார்த்தா பாத்தீங்கன்னா ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பத்தஞ்சு ரூபா இருந்த டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் இன்னைக்கு ஆறாயிரத்தி நானூத்தி இருபதாயிருக்கு. எண்பத்தொன்பது ரூபாய் இருந்த வெள்ளி ஒரு கிராம் இன்னைக்கு வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூத்தோரு ரூபாயா சேஞ்ச் ஆயிருக்கு. இந்த விலை அதிகரிப்பு தொடருமான்னு கேட்டீங்கன்னா தொடருவதற்கான வாய்ப்புகள் இல்லை என்று சொல்லப்படுகிறது. நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா டுவெண்ட்டி டூ கேரட் ஆபரண தங்கம் ஒரு கிராம் ஆறாயிரத்தி முன்னூத்தி எண்பது, ஆறாயிரத்தி முன்னூத்தி ஐம்பது கூட குறையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்திகள் வந்து நமக்கு வந்து தெரிவிக்கணும்னா, வெள்ளி வந்து பாத்தீங்கன்னா இன்னைக்கு வந்து ஒரு கிராம் தொண்ணூத்தோரு ரூபா, நாளைக்கு வந்து பாத்தீங்கன்னா தொண்ணூறு ரூபா, எண்பத்தொன்பது ரூபாயா கூட குறையலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில செய்தி குறிப்புகளும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களில் தங்கம் விலை குறைவதற்கான வாய்ப்புகள் அதிகம் இருப்பதாக சொல்லப்படுகிறது, நம்பப்படுகிறது. அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்துல தங்கம் விலை அதிகரிக்கலாம் அப்படிங்கிற மாதிரியான ஒரு சில தகவல்களும் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. சர்வதேச முதலீட்டாளர்களின் ஆஹ் அதிகப்படியான முதலீடு ஆகஸ்ட் முதல் வாரம் இரண்டாவது வாரத்துல வரலாம் அப்படிங்கிற மாதிரியான சில செய்தி குறிப்புகள் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. ஆக மொத்தத்துல வரும் வாரங்களிலும் சரி, வரும் மாதங்களிலும் சரி, வரும் வாரங்களில் அதாவது ஒரு வாரத்துக்கு தங்கம் விலை குறைய வாய்ப்பு இருக்கு. ஆகஸ்ட் இரண்டாவது வாரத்துல தங்கம் விலை அதிகரிக்கக்கூடிய வாய்ப்புகள் இருப்பதாக செய்தி குறிப்புகள் நமக்கு வந்து தெரிவிக்கின்றன. நீங்க தங்கம் வாங்கும்போது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நைன் ஒன் சிக்ஸா, ஹால்மார்க் சிம்பிள் இருக்கா, ஆறு டிஜிட் கோடு இருக்கான்னு பார்த்துட்டு தங்கத்தை வாங்குங்க. அதே நேரத்துல வேஸ்டேஜ், அதாவது சேதாரம்னு சொல்லி சொல்லுவாங்க தங்கத்துக்கு. ஒவ்வொரு டிசைனுக்கும் ஒவ்வொரு சேதாரங்கள் இருக்கு. எப்பயுமே கடைக்காரங்க வந்து பாத்தீங்கன்னா இப்போ ஒரு பத்து பர்சன்டேஜ் வேஸ்டேஜ் ஒரு பொருள்னா பதினஞ்சு போடுவாங்க, பதினாலு போட்டிருப்பாங்க. போட்டு தான் கொஞ்சம் கொஞ்சமா குறைப்பாங்க. நீங்க வந்து ஒரு கடையை போல ரெண்டு கடையில போய் பார்த்து வேஸ்டேஜையும் செக் பண்ணி நீங்க வாங்குறது தங்கமானு பார்த்து வாங்குங்க. நான் சொன்ன இந்த செய்தி, இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மறக்காம kuttyma tamil tv சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க ஒரு தடவை பண்ணுங்க. பண்ணவங்க பெல் பட்டனையும் சேர்த்து அழுத்துங்க. அப்படி நீங்க பெல் பட்டன் அழுத்தினாதான் நாங்கள் வீடியோ அப்லோட் பண்ண உடனே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல காமிக்கும். நீங்களும் அந்த வீடியோவை பார்த்து என்ஜாய் பண்ணலாம். உங்க நண்பர்கள் உறவினர்கள்ட்டே kuttyma tamil tv சேனலை பத்தி சொல்லுங்க. இந்த சேனலை பத்தி சொல்லி அவங்களே இந்த சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ண வைங்க.
அடுத்த வீடியோல இதே மாதிரி ஒரு செய்தி அல்லது சினிமா செய்தி அல்லது இதர செய்தியோட மீண்டும் நான் உங்களை வந்து சந்திக்கிறேன். Kuttyma Tamil TV சேனலை பார்த்து ரசிச்சுக்கிட்டு இருக்க நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் பொதுமக்களுக்கும் மிக்க நன்றி.